மாணவர்கள் சார்பாகவும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் உதிரம் பல சிந்தி உயிர்கள் பல தந்தை சுதந்திரம் காடுகள் பலப்பட்டு போர்கள் பலையிட்டு இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம் நீ சுவாசிக்கவே நேசிக்கவே உனக்கு ஒரு நாடு நீ வாசிக்கவே யோசிக்கவே விடுதலை கொண்டாடு தேசம் மீது நேசம் கொண்டே இருந்துவா மொழி கடந்து இனம் கடந்து ஓடிவா தேசம் மீது நேசம் கொண்டே இருந்துவா மொழி വന്ദേ